வணக்கம். ஒரு சில அன்பு சகோதரிகள் பார்த்தீங்கன்னா, என்னை வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறதாகவும், உங்களை பார்த்தாலே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டத்தில் நீங்கள் ஏன் இருக்கீங்க, நீங்கள் ஒரு மேரேஜ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மனசு வந்து வேதனையாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. என் மேலே உள்ள ஒரு பிரியத்தினால தான் சொல்கிறாங்க. ஆனால் எதனால் எதை வச்சு அவங்க என்னை வீட்டில் வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து வச்சு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. எனக்குன்னு ஒரு அடையாளம் இந்த டெய்லரிங் வேலை. அது அந்த டெய்லரிங் வேலை இல்லைன்னா எனக்குன்னு எந்த விதமான ஒரு பிடிமானமே எனக்கு இருக்காது. அது எப்பயுமே நான் பார்க்கக்கூடிய வேலை தான் அந்த டெய்லரிங் வேலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகள், அந்த வெங்காயம் உரிக்கிறதோ, ஒரு காய் வெட்டுறதோ, ஒரு வீடு கூட்டுறதோ, இது வந்து எந்த வீட்டில் நான் இருந்தாலுமே நான் செய்யக்கூடிய யதார்த்தமான வேலைகள் தான் இது. இதை வந்து யார் என்னை வந்து செய்யணும் அப்படின்னு வந்து கட்டாயப்படுத்த கிடையாது. நானாக பிரியப்பட்டு தான் அந்த வேலைகளை வந்து நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா, என்னை யாருமே வந்து இந்த வேலையை நீ கண்டிஷனாக பார்த்து தான் ஆகணும், நீ டெய்லரிங் வேலை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யாருமே வந்து என்னை வந்து சொல்கிறது கிடையாது. நமக்குன்னு ஒரு 10 ரூபா கையில் வருமானம் வேணும், தன்னம்பிக்கையாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் அந்த டெய்லரிங் வேலையவே நான் வந்து கற்றுக்கிட்டேன். உருப்படியாக செய்யக்கூடிய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டெய்லரிங் வேலையை தான். நம்ம யார் வீட்டில் போயிருந்தாலும் நமக்கு சாப்பாடு தான் போடுவாங்க. நம்மளுடைய தேவைகளை வந்து அவங்க பூர்த்தி செய்ய முடியுமா? பூர்த்தி செய்கிறதுக்காண்டி அவங்ககிட்ட போய் நம்ம கையேந்தி நின்றோம்னா அது நமக்கு வந்து நல்லா இருக்குமா சொல்லுங்கள்? நம்ம கையில் இருந்து நம்ம வேண்டியதை நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கணும். அந்த டெய்லரிங் வேலையை தான் பார்த்துக்கிறேன். மற்றபடி வீட்டில் உள்ள வேலைகள்லாம் பார்க்குறது வந்து இது என் குடும்பம், என் குடும்பத்தில் வந்து நான் வந்து சின்ன சின்ன வேலைகளை வந்து செய்கிறது வந்து யதார்த்தம் தானே. ஒரு மாவாட்டுறதோ, இட்லி பொடி தயார் பண்ணுறது, மாவாட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து நான் செய்கிறதுனால சொன்னால் அது வந்து நம்ம வீட்டில் பெரியவங்கன்னு இருந்தால் அந்தந்த வேலைகள்லாம் நம்ம செய்ய அப்படின்னு நம்ம சொல்கிறது தான். மற்றபடி யாருமே என்னை வந்து வீட்டில் வந்து வேலை வாங்குறது கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நானே ராஜா நானே மந்திரி. என்னை யாரும் கஷ்டப்படுத்தவும் முடியாது, கஷ்டப்படுத்தவும் மாட்டாங்க. இதுதான்.